பதினெட்டு லட்சம் வச்சுப்பாய என்ன இசுப்புறது என்ன மாயம்? மூக்கு நல்ல மொழிய பாரு, அதுல கருப்பு மைய போட்டிருப்பது யாரு?
உங்க அப்பா.
அடி செவ்வந்தி பூ மாலை உனக்கு வச்சேன், செவ்வந்தி பூ மாலை உனக்கு வச்சேன், என்ன பார்க்காம போறியடி, அடிய அடிய பார்க்காம போறியடி, என்ன கணக்கு சொல்லிடி மன கணக்கு.
அத்தங்கர ஓரத்தில அங்கே பாரு, ஏ அத்தங்கர ஓரத்தில அங்கே பாரு, என் அத்தானோ நிக்கிறாரு சோக்க பாரு. அத்தங்கர ஓரத்தில அங்கே பாரு, என் அத்தானோ நிக்கிறாரு சோக்க பாரு.
அடி உம்மேல ஆசைப்பட்டேன் வா புள்ள ரோசா, உன்னை பார்த்தாலே மிதக்கிறேனே வானத்தில் லேசா.
அப்படி கவுதாரி புடிச்சு வந்து கார மீனை பொறிச்சு வச்சு, அட கவுதாரி புடிச்சு வந்து கார மீனை பொறிச்சு வச்சு
பொரிச்சு வைக்கிற சரி, சாப்பிடுறது நாங்க தானே.
அட கவுதாரி புடிச்சு வந்து கார மீனை பொறிச்சு வச்சு, என் கையால விட்டுனத கனவில மறக்கலையே, கையால விட்டுனத கனவில மறக்கலையே அத்த மக.
சால மீன் நல்லா இல்ல, நீ வச்ச நகர மீன் நல்லா இல்ல.
ஆ அப்புறம் எந்த மீனுடா நல்லா இருக்கு உனக்கு?
போடுறா அம்மா வச்ச அடி, அம்மா வச்ச கஞ்சியோட துவையலுமே போதுமடி, அம்மா வச்ச கஞ்சியோட துவையலுமே போதுமடி, உனக்காக காத்திருந்தேன், உனக்காக காத்திருந்தேன் அந்த நேரமா என்ன கண்டுக்காம போன எடி சின்ன காணமா.
இதுல ஒரு சின்ன ட்விஸ்ட், அவங்க பாடுவாங்களான்னு பாப்போம்.
என்ன ட்விஸ்ட்?
வெள்ளி வெள்ளி புடியருவா வெடல புள்ள கையருவா,
ஆகா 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 ஆகா, அவனா நீ?
வெள்ளி வெள்ளி புடியருவா வெடல புள்ள கையருவா, சொல்லி அடிச்சருவா சுழட்டு தடி நெல் கருத ஏலமே எங்கிலியே அடடா. நான் என்னதான் சொல்ல போறேன் தங்கமே, உங்க முகம்தான் ஜொலிக்குதே ஐயாவே.
ஆஹா
எனக்கு ஒரு டிஸ்ட், அந்த ரெண்டா பிளேட்டை கொடுங்க.
ஆ
என் மனசுக்குள்ள மாமே மகே ஆசை ஆசை, அவன் மாலையிடும் தேதியத்தான் பேச பேச. மனசுக்குள்ள மாமே மகே ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமே மகே ஆசை ஆசை, அவன் மாலையிடும் தேதியதான் பேச பேச. என் மனசுக்குள்ள மாமே மகே ஆசை ஆசை, என் மனசுக்குள்ள மாமே மகே ஆசை ஆசை, அவன் மாலையிடும் தேதியதான் பேச பேச, அவன் மாலையிடும் தேதியதான் பேச பேச பேச.
பாட்டுக்கு பாட்டெடுப்பேன், பாட்டனையும் தோக்கெடுப்பேன், பாட்டுக்கு பாட்டெடுப்பேன், பாட்டனையும் தோக்கெடுப்பேன்.
என்னைக்கு?
ஸ்டாப். எது பாட்டு படிச்சீங்கன்னா, எதிர்பாட்டு படிச்சீங்கன்னா,
எதிர்பாட்டு படிச்சீங்கன்னா, எதிர்பாட்டு படிச்சீங்கன்னா,
எதிர்பாட்டு படிச்சீங்கன்னா, எதிர்பாட்டு படிச்சீங்கன்னா,
எதிர்பாட்டு படிச்சீங்கன்னா, எதிர்பாட்டு படிச்சீங்கன்னா,
எதிர்பாட்டு படிச்சீங்கன்னா,
எதிர்பாட்டு படிச்சு
எதிர்பாட்டு படிச்சீங்கன்னா,
எதிர்பாட்டு படிச்சீங்கன்னா,
எதிர்பாட்டு படிச்சீன்னா,
ஏ எதிர்பாட்டு படிச்சீங்கன்னா எதிர்பா
ஏ எதிர்பாட்டு படிச்சீன்னா, எதிர்பாட்டு படிச்சீன்னா, எதிர்பாட்டு படிச்சீன்னா, எதிர்பாட்டு படிச்சீன்னா, எதிர்பாட்டு படிச்சீன்னா உன்னை ஏணி மேலே ஏத்திடுவேன், ஏணி மேல ஏத்திடுவேன், ஏணி மேல ஏத்திடுவேன்.
படிச்சீங்கன்னா எதிர்பாட்டு எதிர்பாட்டு படிச்சீங்கன்னா எதிர்பாட்டு படிச்சீங்கன்னா எங்க அம்மா உன்ன உச்ச கலையில் ஏத்திடுவேன், உச்சி தனையில ஏத்திடுவேன், உச்சி தனையில ஏத்திடுவேன்.
ஆமா ஆமா. ஆஹா போடு தனனா தன தன்னா நன்னா தன்னானா, ஏ தனனா தன தன்னா நன்னா தன்னானா, ஏ தனனா தன தன்னா நன்னா தன்னானா, போடு தனனா தன தன்னா நன்னா தனனா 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 தன்னானா.
இது வந்து ஏட்டிக்கு புட்டியா பாடுற பாட்டு.
ஓகே
இது வந்து அவங்க வந்து என்ன வைர பாட்டு, நான் வந்து அவங்கள வைர பாட்டு.
ஓகே. இப்போ சின்ன பொண்ணும் தமிழகம் முழுவதும் அறியப்பட்ட ஒரு ஆள், நீங்களும் தமிழகம் முழுவதும் அறியப்பட்ட ஒரு ஆள். இந்த ஆமாம், இப்போ
நன்றி ஐயா. அதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிறேன், அவங்க படத்துல தான் நான் வந்து சிவப்பதிகாரம் திரைப்படத்துல வித்யாசாகர் சாரோட இசையில பாடிய பாடல் மன்னார்குடி கலகலக்க மதுரை செல்ல மணமணக்க அப்படின்ற பாட்டு.
பாட்டு
இன்னைக்கும் எனக்கு மிகப்பெரிய ஒரு நாக்குமுக்கா பாட்டுக்கு அப்புறம் இந்த பாட்டு தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடி தந்தது.
thank
சரி, முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு. நன்றி நன்றி.
முடிஞ்சிருச்சு, நன்றி.
அடுத்து
அடுத்து போமா.
நன்றி.
ஆமா,
ஆடாத வண்டியிலே அதிராத கொண்டையிலே அதிராத கொண்டையிலே போடுங்கம்மா பொன்னால் ஒரு குழவை பூவான பூ முடிஞ்சு அம்சவல்லி வந்திருக்கா. ஒரு ஆம்பளைங்க பத்திரமையா.
அப்பயத்தான் எடுத்து போட்ட அஞ்சு பவுன் சங்கிலியும், அப்பயத்தான் எடுத்து போட்ட அஞ்சு பவுன் சங்கிலியும், இப்ப என்ன அடிய இப்போ பொண்ண அடிய இப்போ என்ன இப்படி ஆச்சுடி, என் குட்டி குட்டி ஒழிக்காமல சொல்ல வேணுமடி, என் சின்ன பொண்ணு ஒழிக்காமல சொல்ல வேணுமடி.
கள்ளி நல்ல மரசலில கல்வழவி புட்டையில, கள்ளி நல்ல மரசலில கல்வழவி புட்டையில, கல்லால அடிக்காதடா ஏ மச்சா மச்சான் கல்வளவி சேதமாகும். ஏ கல்லால அடிக்காதடா ஏ மச்சான் மச்சான் கல்வளவி சேதமாகும்.
ஜல்லு ஜல்லு கொலுசு சத்தா, ஏ ஜல்லு ஏ ஜல்லு ஏ ஜல்லு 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 ஜல்லு
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆஹா.
ஜல்லு ஜல்லு கொலுசு சத்தம் வெள்ளி நல்லா மாறி போச்சு, ஜல்லு நல்ல கொலுசு சத்தம் வெள்ளி நல்லா மாறி போச்சு, தங்க கொலுசு ஏன் வந்ததடி, ஏ குட்டி குட்டி தங்க கொலுசு ஏன் வந்ததடி, ஏ சின்ன பொண்ணே ஒழிக்காமல சொல்லி போகுவடி, ஏ சின்ன பொண்ணே ஒழிக்காமல சொல்லி போகுவடி.
வட்ட நல்ல பாறையில வரகரிசி திட்டையில, வட்ட நல்ல பாறையில வரகரிசி திட்டையில, யார் கொடுத்த சாய சட்டை ஏ மச்சான் மச்சான் அலவட்டம் போடுதடா. ஏ யார் கொடுத்த சாய சட்டை ஏ மச்சான் மச்சான் அளவட்ட போடுதடா போடுறா.
நீங்க ரெண்டு பேரும் நிறைய நிகழ்ச்சி உலகம் பூரா போயிருக்கீங்க. நீங்க போன நிகழ்ச்சிகள்லயே இன்னும் உங்களுக்கு பசுமை ஞாபகம் இருக்கு அப்படின்னு ஒன்று எது சொல்லுவீங்க?
நிறைய அம்மாக்கள், தந்தையா இருக்கட்டும், சகோதரர்களா இருக்கட்டும், சகோதரிகள் எல்லாம் விரும்பக்கூடிய பாடல். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். கிழிஞ்ச சட்டக்காரின்னு கிண்டலாத்தான் பேசுறாங்க, ஏ மனசு தாங்காம நான் அழுகிறேன். தோட்டக்காரையா வீட்டுல பழைய சட்டை தருவதா சொன்னீங்களே, தோட்டக்காரையா வீட்டுல பழைய சட்டை தருவதா சொன்னீங்களே, வரும்போது மறக்காம வாங்கி வாங்கம்மா, நீங்க வரும்போது மறக்காம வாங்கி வாங்கம்மா. விடுதி சோறு புழுவுன்னு வீதியில கொட்டுறாங்க, விடுதி சோறு புழுவுன்னு வீதியில கொட்டுறாங்க. நான் மட்டும் தம்பிக்கு ஒட்டுற நினப்பில் அழுதுகிட்டே தின்னுக்கிறேன், நான் மட்டும் தம்பிக்கு ஒட்டுற நினப்பில் அழுதுகிட்டே தின்னுக்கிறேன். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். கீழாண்ட செவத்தோறும் மறந்தும் போகாதம்மா, கருணாகம் வெடுப்புலதான் இருக்குது. மேலாண்ட கூரை மேல சாக்க கிழிச்சு போடுங்கம்மா, மேலாண்ட கூரை மேல சாக்க கிழிச்சு போடுங்கம்மா. மேற்கத்தி மழை அடிச்சதுன்னா இருக்கு இடம் நனைஞ்சிரும், மேற்கத்தி மழை அடிச்சதுன்னா இருக்கு இடம் நனைஞ்சிரும். பாத்திரம் தேய்ச்ச கையெல்லாம் காயம் ஒன்று சொன்னாங்க, நெஞ்சு வேதனை எனக்கு நீ மஞ்ச பத்தும் போட்டுக்கம்மா, நெஞ்சு வேதனை எனக்கு நீ மஞ்ச பத்தும் போட்டுக்கம்மா, நெஞ்சு வேதனை எனக்கு நீ மஞ்ச பத்து தான் போட்டுக்கம்மா, நெஞ்சு வேதனை எனக்கு நீ மஞ்ச பத்து தான் போட்டுக்கம்மா.
Very nice, super, thank you.
இப்படிக்கு உங்கள் அன்பு மகள் கோடீஸ்வரி.
எதனால வந்து உங்களுக்கு எல்லாரும் கண்ணு நிறைஞ்சிச்சு அப்படி இந்த பாட்டு கேட்டோன்னே?
நாங்களும் அந்த மாதிரி சூழ்நிலையில இரு பிறந்து வளர்ந்து அந்த குடும்ப சூழ்நிலையில பார்த்து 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 வளர்ந்து இன்னைக்கு இதே நாட்டுப்புற பாடல்ல நாங்கள் பாடி பாடி, நான் வில்லிசையை பாடி பாடி தான் நான் வந்து பிஇ காலேஜில் வந்து best out going student award வாங்கினேன். இது வரைக்கும் நான் இந்த வார்த்தையை வெளியில சொன்னதில்லை. ஏன்னா நான் வாழ்ற வாழ்க்கை அந்த மாதிரி. இன்னைக்கு இந்த ஸ்டேஜ் அந்த வார்த்தை சொல்றதுக்கு எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய சந்தர்ப்பம்.
நான் அனுபவப்பட்டிருக்கேன் சார். நான் வந்து தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரியில் கிராமிய கலைமணி டிப்ளமோ இன் மியூசிக் முடிச்சிருக்கேன். ஹாஸ்டல் தான் தங்கியிருந்தேன் நான், கவர்மெண்ட் ஹாஸ்டலில் பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி. அந்த சாப்பாட்டை நான் சாப்பிட்ருக்கேன். அதனால வந்து உண்மையாலுமே எனக்கு அந்த பாட்டு கேட்கும் போதோ இல்லை பாடும்போதோ கண் கலங்கும் எனக்கு. இதுதான் சார்.
ஓகே,
அக்கா பாடையில் உண்மையிலே எங்கள் எங்கள் அம்மாவுக்கு நான் லெட்டர் எழுதுகிற மாதிரி ஃபீலிங். அக்கா சொல்லையில் என்னால் தாங்கவே முடியல, அழுக அழுக வருது, மேக்கப்லாம் கலைஞ்சிரும்.
எத்தனை பேர் உங்க வீட்டில் பொண்ணுங்க?
நாலு பேர்.
ஓ, அதனால சின்ன பொண்ணு நீங்க.
நான் ஆமாம், நான் தான் நான் லாஸ்ட்டாக இருப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு இந்த போதும் பொண்ணுன்றது இயல்பாக கேட்டிருக்காங்க, சின்ன பொண்ணுன்னு வைக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் மாற்றமாக இருக்கட்டும்னு எங்கள் அம்மா அது மாதிரி சொன்னது.
ஓகே, சரி பாலா, நாட்டுப்புற பாடல்கள் பாடுவதுதான் இனிமே நம்ம வாழ்வு, இதை வச்சு தான் நம்ம இருக்க போகிறோம், இதுதான் உயிர் அப்படி முடிவெடுத்த தருணம் இது. எந்த கணத்தில் முடிவெடுத்தீங்க?
நான் என் கூட படித்த எல்லா பேருமே அடுத்தடுத்த கட்டம் நடந்துட்டாங்க, போயிட்டாங்க.
ஆளாகி போயிட்டாங்க.
நான் தமிழை தவிர மற்ற எல்லாமே அரியர். கூட பொண்ணு தான், அந்த பொண்ணை தான் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அடுத்த வாழ்வாதாரன்றது எனக்கு கிராமிய கலையை மட்டும்தான், அதை கைப்பிடிச்சாதான் என்ன இந்த லெவலில் வரும்ன்ட்டு எனக்கு தோணுச்சு. அது என்னோட மனைவியோட காரணம் தான்.
அவங்க என்ன பண்ணுறாங்க?
பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் அவங்கெல்லாம் பாஸ் பண்ணிட்டாங்க, கோல்டு மெடல் அவங்க.
ஆ, நான் ஸ்டேஜ் ஏறினா இந்த பாட்டு கண்டிப்பாக பாடுவேன், எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னா எந்த பாட்டு பாடுவீங்க?
மக்க கலங்குதப்பா மடி புடிச்சு இழுக்குதப்பா, நாடு கலங்குதப்பா நாடு கலங்குதப்பா, நாட்டு மக்க தவிக்குதப்பா, என்ன பெத்த மகராசா நீ என்ன பெத்த மகராசா, இந்த ஊரை காக்குராசா, பார்த்தால பச்சை முகம், பார்த்தால பச்சை முகம், பாலு வடியும் முகம், பச்சை முகத்தழகாய ராசா, நீங்க பல்லாண்டு மக்கள் எல்லாம் பல்லாண்டு வாழ வேணும் மகராசா, செல்லங்களை பல்லாண்டு வாழ வேணும் ராசா ராசா ராசா.